கிடக்கிறது. சில எறும்புகள் அதை தொட்டும் வருடியும் முகர்ந்தும் சுற்றி நின்றிருக்கின்றன. யார் விட்டு சென்றிருப்பார்கள் இதை? கொஞ்சம் அசைவு வந்ததா? முழு உயிரும் போகவில்லை என்று தோன்றுகிறது. சொர்க்கத்தின் குலமேன்மையும் பகட்டும் இதை உள்ளே அனுமதித்திருக்காது. நரகத்தின் நெரிசலில் சிக்கி வெளியே வந்து விழுந்திருக்கலாம். வாழ்வெனும் பெருவெள்ள கொப்பளிப்பில் நிலையழிந்து கவிழ்ந்த தோணியில் இருந்து எப்படியோ கரைக்கு வந்து சேர்ந்ததாக இருக்கலாம். எப்படியோ போகட்டும். இதற்குள் சில எறும்புகள் அதை உரிமை கொண்டாடி கவ்வி இழுக்க தொடங்கி இருக்கின்றன. அவை அறிந்த பல இடங்கள் உண்டு பூமியிலும் பாதாளத்திலும் என்ற கவிதையோடு சிறப்புரை ஆற்றுவதற்காக எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை நண்பர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது செபாஸ்டினிடம் குமரகுருபரன் விருது இது 6வது ஆண்டாக கொடுக்கிறோம் என்று சொன்னேன். அப்புறம் வேறு யாரோட பேசும்போது இது 7வது ஆண்டு என்று சொன்னேன். ஆனால் இன்றைக்கு இங்கே மேடையில் அகர முதல்வன் பேசும்போது தான் இது 8வது ஆண்டு என்று தெரிந்து கொண்டேன். 8 ஆண்டுகள் சென்று விட்டன என்பது ஒரு பிரமிப்பூட்டக்கூடிய நிகழ்வாக உள்ளது. சென்ற ஆண்டு தான் விருது சிலருக்கு கொடுத்தோம் என்று நினைவுகிறது. கண்டராதித்தனை பார்க்கும்போது போன வருடமோ அதுக்கு முந்தின வருடமோ தான் அவருக்கு விருது கொடுத்தோம் என்று நினைத்து கொண்டேன். ஆனால் அதற்குள் பல ஆண்டுகள் தாண்டி விட்டிருக்கின்றன. கண்டராதித்தன் விருது பெற இங்கே வரும்போது சுட சுட வந்திறங்கி அவருடைய தொகுப்போடு ஒரு பையில அதை எடுத்துக்கொண்டு VN Surya அவர் கூட வந்ததை நினைவு கூறுகிறேன். இன்றைக்கு அவர் அந்த விருதை பெற இங்கு வந்திருக்கிறார். இந்த தருணத்திலே இந்த விருதை உருவாக்கும் எண்ணத்தை எங்களுக்கு அளித்த கவிதா சொர்ணவல்லி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே தலைமை தாங்கி அமர்ந்திருக்கும் என்னுடைய நண்பர் Ka.Mohanarangan அவர்களுக்கும், எனது அழைப்பை ஏற்று இங்கு வந்து சிறந்த ஒரு உரையை ஆற்றிய மலையாளத்தின் முதன்மையான கவிஞர் ஒருவராகிய செபாஸ்டின் அவர்களுக்கும், அவர்களை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். அவர் ரொம்ப முக்கிய லோர்க்காவே அன்புள்ள செபாஸ்டின் என்று அழைத்த பெருமை கொண்டவர் அவர். என்னுடைய பிரியத்திற்குரிய நண்பரும் முந்தைய குமரகுருபரன் விருதுகளில் ஒன்றை பெற்றவருமாகிய மதார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த அரங்கு பிரியத்திற்குரிய கவிஞர் குமரகுருபரன் அவர்களை நினைவு கூறுவதற்குரியது. அவருடைய 2 நூல்கள் தான் வெளிவந்துள்ளன. இரண்டிற்குமே முன்னுரை எழுதியவன் என்ற வகையில் அவருக்கு நான் நெருக்கமானவன். அதே சமயத்தில் பிறரிடம் காட்டிய முகம் எதையுமே எனக்கு காட்டாமல் மிகுந்த தொலைவை பேணக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு இருந்ததனால் தனிப்பட்ட முறையில் அவரை எனக்கு தெரியாது என்று கூட சொல்லலாம். ஒரு கவிஞனாகவும் ஒரு சினிமா ரசிகனாகவும் மட்டுமே தான் எனக்கு அவர் தெரிந்தவராக இருக்கிறார். ஆனால் இந்த ஆண்டுகளில், இந்த 8 ஆண்டுகளில் தொடர்ந்து வெவ்வேறு தருணங்களில் அவரை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். அவர் இருந்ததை விட மறைந்த பிறகு நம்மிடையே மேலும் வலுவாக வாழ்பவராக ஆகிவிட்டார். நமது தீக்குச்சிகளை ஒரே ஒரு இதயத்தருகே அமர்ந்திருப்பதற்காக வேண்டி காலத்தில் உராய்த்து கொள்கிறோம் என்றொரு வரி இந்த அரங்குக்காக நான் புரட்டி கொண்டிருந்த போது எனக்கு தெரிந்தது. காலத்தில் தீக்குச்சிகளை உராய்த்து ஒரு மெல்லிய வெளிச்சத்தை உருவாக்கி ஒன்றை பார்த்து உடனே இருட்டுக்கு திரும்பக்கூடிய அந்த தருணம் குமரகுருபரனை மிக தெளிவாக அடையாளம் காட்டக்கூடியது. காலத்தில் உராய்த்து அளிக்கக்கூடிய ஒரு தீப்பெட்டி வெளிச்சத்தில் தோன்றி மறைந்த ஒரு உலகம் என்று அவருடைய இந்த கவிதை தொகுப்புகளை சொல்லலாம். அவருடைய கவிதை தொகுப்பை பார்க்கும்போது ஒரு கவிஞனாக அவர் இங்கு இருந்து எழுதி சென்றவை இந்த சின்ன தொகுப்பு ஒட்டுமொத்தமாக இவ்வளவு தான் என்பது ஒரு தீக்குச்சி வெளிச்சம்தான் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. ஆனால் வெளிச்சம் சிறிதாயினும் பெரிதாயினும் அது வெளிச்சம்தான் என்றும் அங்கிருக்கக்கூடிய ஒன்று. நண்பர்களே, தஸ்தவஸ்கியுடைய வெண்ணிற இரவுகள் நம்ம பெரும்பாலானவர்கள் படித்த ஒரு சிறுகதை அல்லது குறுநாவல். அதிலே ஒரு வர்ணனை வரும். தனியனும் கைவிடப்பட்டவனுமாகிய கதாநாயகன் பீட்டர்ஸ்பர்க்குடைய தெருக்கள் வழியாக செல்லும் போது எல்லா வீடுகளுமே விதவிதமான முகங்களோடு வாய் திறந்து வெறித்து பசியோடு பேச வருவது போல கண்கள் ஜன்னல்களாக திறந்திருக்க அவனை பார்ப்பது போல இருக்கும். ஆனால் எல்லா வீடுகளுமே நீ வெளியே நில் என்று சொல்வது போல இருக்கும். எந்த வீடுமே அவனை வரவேற்பது போல இருக்காது. பிரமிளுடைய ஒரு புகழ்பெற்ற கவிதையின் வரி ஒன்று உண்டு. வீடுகள் யாவும் வாயிழித்து ஆபாசமான பசியைப் போல் நிற்க கண்டவனாயினும் வீடு ஒன்று உண்டனவே நம்புகிறேன். இது அவருடைய கவிதை. அந்த அந்த வலுவான படிமங்கள் வழியாகத்தான் நாம் கவிதையை நெடுங்காலமாக அறிந்திருக்கிறோம். நவீன கவிதை என்பது அடிப்படையிலே ஒரு எதிர்மறை பண்பு கொண்டதாக, அடிப்படையிலே ஒரு கசப்பு கொண்டதாக இருக்கிறது. புகழ்பெற்ற மலையாள கவிஞராகிய வைலோப்புள்ளி அவருடைய புகழ்பெற்ற ஒரு கவிதையை கைப்ப வல்லரி என்ற தலைப்பில் எழுதியிருக்கார். அதாவது பாகற்காய் கொடி என்ற அர்த்தம். இது முளைக்கும் போதே கசப்பாக முளைத்து இலையெல்லாம் கசந்து காயும் கசந்து கனியும் கசக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அவர் கவிதையை பார்க்கிறார். கைப்ப வல்லரி என்று அவர் சொல்கிறார். தமிழ் கவிதையை எடுத்து பார்த்தா நெடுங்காலமாக அந்த கசப்பினுடைய அலைகளை தான் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் தமிழ் கவிதையில். இப்போது நம்ம நினைத்து பார்க்கக்கூடிய கவிஞர்களை திரும்பி போய் பார்த்தா விதிவிலக்காக ஒரே ஒருவர் தவிர பாக்கி அனைவருமே கசந்த கவிதைகளை தான் எழுதியிருக்கிறார். பிரமிளாயினும் அல்லது சுந்தர ராமசாமியாக இருந்தாலும் அந்த கசப்பே சற்று சிரிப்பாக மாற்றினால் ஞானக்கூத்தன் வந்து விடுவார்.
தேவதேவன் ஒருவரிடம் மட்டும்தான் அந்த கசப்பு கிடையாது. அவர் மட்டும் இந்த மொத்த அணிக்கு நேர் எதிரில் வேறொரு அணியில் தனித்ததாக கைவிடப்பட்ட ஒரு குழந்தை போல தமிழ் கவிதையில் திரு திரு என்று முழித்து கொண்டு 30 ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் மேலே பிறர் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டை அந்த கவிதை இனிக்கிறது என்பதுதான். ஆனால் அது ஒரு தனி குரலாக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த கவிதை தொகுதியை, குறிப்பாக வேணி சூர்யாவுடைய இரண்டாவது கவிதை தொகுதியை படிக்கும்போது இந்த உரைக்காக எனக்கு தோன்றிய ஒரே ஒரு கருத்து, ஒட்டுமொத்தமாகவே தமிழ் நவீன கவிதை இனிக்க ஆரம்பித்து விட்டதோ என்பதுதான். சற்று இனிப்பு இதில் எப்படியோ தோன்றிவிட்டதோ என்றுதான். இவருடைய முதல் தொகுதி கரப்பானியன் தொகுதி நாங்கள் இதே விருதுக்காக பரிசீலித்தோம். அப்போது அதிலிருந்த கசப்பு, அதிலிருந்த தனிமையினுடைய கசப்பு என்பது வெறும் தொடர்ச்சி என்ற எண்ணம் எனக்கு இருந்தது. நான் எழுதிய குறிப்பு என்பது வலுவாக இருக்கிறது, ஆனால் தொடர்ச்சி எங்களுக்கு அது மட்டும் போதாது. அதற்கு மேல் நீ மட்டும் எழுதக்கூடிய ஒன்று இருக்கா? உன்னுடைய இந்த கசப்பை சுகுமாரன் எழுதிவிடுவார். அவர் இதை விட வலுவாக எழுதிவிட்டார். இந்த விட வலுவாக இதே கசப்பை குமரகுருபரன் எழுதிவிட்டார். நீ என்ன எழுதுகிறாய் பார்ப்போம். அப்போ நண்பர்கள்ட்ட சொன்னேன், ஒரு 2-3 வருஷம் பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் அப்படியெல்லாம் கவிஞர்களை சொல்லி பார்க்க முடியாது. ஏன்னா கவிஞர்கள் திருப்பி திருப்பி ஒன்றே எழுதக்கூடியவர்கள் தான். மிக பெரிய சிறு கவிஞர்கள் மட்டும்தான் ஒரு முன்னகர்வை அடைவார்கள். ஆனால் இந்த இரண்டாவது தொகுதியில் அவர் முற்றிலும் வேறொன்றாக வெளிப்பட்டிருக்கிறார். முற்றிலும் புதிய ஒருவராக தோன்றியிருக்கிறார். இதிலும் தனிமை, பிரிவு, கைவிடப்பட்ட தன்மை கூட இந்த கவிதைகளில் இருக்குது, மரணம். ஆனால் ஒட்டுமொத்தமாக கவிதையோட ஒரு நுனி இனித்து கொண்டே இருக்கிறது. எங்கள் ஊரில் எல்லாம் பலாப்பழத்தை பழுக்க வைப்பதற்காக வேப்பங்குச்சியை அதை ஒடித்து அதில் அடித்து வைப்பார். ஒரு கசப்பு எப்படி இனிப்பை உருவாக்குறது என்பது அந்த அந்த மர்மம் தான். அந்த பலாப்பழம் எப்படி இனிப்பாக மாறுகிறது, அது இனிப்பாக மாறுவதற்கு காரணமாக அமைந்தது அந்த கசந்த குச்சி தான். அதுபோல இந்த கவிதைகளில் ஒரு கசப்பு இனிப்பாக மாறக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. தர்சோஸ்கியுடைய அந்த வீடுகள், பிரமிளுடைய அந்த வீடு, இவருடைய கவிதையிலே உருமாறக்கூடிய ஒரு தருணத்தை வைத்து அந்த இனிப்பு என்ன என்று சொல்வேன். வீடுகளின் வீடு என்ற ஒரு கவிதை. ஒளியின் தாடையில் தொங்கி அசையும் ஒரு துளி போல் சில வீடுகள் வானத்திலிருந்து தலைகீழாக தொங்கின என்று ஒரு வரி வருது. வீடுகள் வானத்திலிருந்து தலைகீழாக தொங்கின என்று வரும்போது ஒளியின் தாடையில் தொங்கும் துளிகள் என்ற வரி பிரகாசமான ஒரு வீடை காட்டுது. முத்துவன சுடரக்கூடிய ஒரு வீடை காட்டுது. ஒளியிலிருந்து தொட்டக்கூடிய வீடுகளை காட்டுது. இந்த வீடு இதுவரைக்கும் தமிழ் கவிதையில் எழுதப்பட்ட கிடையாது. தமிழில் எல்லா காலத்திலையும் வீடு என்பது விடப்படுவதற்கொன்றுதான். வீடு பேருக்கான ஒரு விஷயமா தான் வீடு எழுதப்பட்டிருக்கு. இனிக்கும் ஒரு வீடு, ஒளிரும் ஒரு வீடு தமிழ் கவிதையில் முதல் முறையாக தோன்றுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் என்று நான் நினைக்கிறேன். தேவதேவனுடைய வீடு அங்கே இருக்கிறது. இனிமையான அந்த தனி பறவை வந்து உள்ளே வந்து சிறகடித்து நீந்தி செல்லக்கூடிய அந்த வீடு. அந்த ஒரு வீடு தவிர வேற எல்லா வீடும் இருண்ட வீடு தான். எல்லா வீடுமே எல்லா வாசலிலும் மூடப்பட்ட வீடு தான். உள்ளே வருவதற்கும் வெளியே போவதற்கும் வழிகள் இல்லாத வீடு தான். ஆபாசமான பசியைப் போல் வாயிழித்து நின்றிருக்கும் வீடுகள் தான். ஆனால் ஒளியென வானில் தொங்கும் வீடுகளை இந்த கவிதையில பார்ப்பது என்பது தமிழ் கவிதையில நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாற்றமா என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு அவதானிப்பு தான், இதை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் திருப்பி இதோடு இணைந்து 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 பல கவிஞர்கள் என் உள்ளத்திற்குள் வருகிறார்கள். முக்கியமாக உடனடியாக வெயில் வருகிறார், உடனடியாக இசை வருகிறார். இளங்கோ கிருஷ்ணனுடைய அண்மை கால கவிதைகள் வருகின்றன. நாம் மதாருடைய கவிதையில் எடுத்து பார்க்கலாம், ஆனந்தகுமாருடைய கவிதையில் எடுத்து பார்க்கலாம், ஒரு பட்டியலை போட்டே வரலாம். இந்த கவிதைகள் எதுலேயுமே சுகுமாரனிடமோ ராஜசுந்தரராஜனிடமோ அவருடைய தலைமுறை சார்ந்த கவிஞர்களிடமோ அதற்கு முந்தைய தலைமுறை கவிஞர்களிடமோ இருந்த அந்த மாற்றமில்லாத கசப்பு, ஒரு துயரத்தினுடைய எடை இல்லாமலாகி இருக்கிறது. அது ஒரு கனிவு தான் என்று நான் நினைக்கிறேன். அது என்ன நடந்திருக்கு இந்த கவிதையில் என்று சொன்னால், இது இந்த கவிதையை பற்றி சொல்லக்கூடிய எதுவுமே ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, அப்சர்வேஷன்ஸ் தான். அப்சர்வேஷனை வேறு வேறு கோணங்கள் நீங்கள் பார்க்கலாம். இல்லை என்று ஒருத்தர் மறுத்தால் அதுவும் சரியாக தான் இருக்கும். ஒரு அழகான ஒரு சின்ன யூடியூப் வீடியோ உண்டு. ஒரு பார்க்கிங் லாட்டில் தண்ணி முழங்கால் அளவுக்கு தேங்கி இருக்கிறது. சில அந்த ஃபில்டரிங் இடங்கள் வழியாக அது கொப்பளம் கொப்பளமாக வெடித்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒருவன் உள்ளே இறங்குறான், காரில் இருந்து இறங்கி கையில் ஒரு பெரிய பட்டை மாதிரி ஒரு பலகை மாதிரி ஒன்று வச்சுருக்கிறான். அதை வந்து அந்த அந்த சின்ன குப்பளங்கள் வெடிக்கக்கூடிய ஓட்டையை சுற்றி இப்படி ஒரு சுழல் மாதிரியே பண்ணுறான், சுற்றிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் அந்த தண்ணி சுழல ஆரம்பிக்குது. ஒரு பெரிய சுழியாக மாறி மிக வேகமாக மொத்த தண்ணியும் வெளியே போயிடுது. அதாவது எவ்ரிடே ஃபிசிக்ஸ் என்று அதுக்கு கீழே கொடுக்கலாம். அது ஃபிசிக்ஸ் தான். ஆனால் தண்ணி இப்படி போகிறத விட சுழண்டா மிக வேகமாக போயிடுது. அப்போ என்ன நடந்திருக்கிறது? தமிழ் கவிதையில் ஒரு பெரிய தேக்கமோ அல்லது உள்ள அளவில் விஷன் என்ற அளவிலே இந்த ஒரு தேக்கத்தை அடுத்த கவிஞர்கள் சற்று வேகமாக சுழற்றி விட்டு விட்டார்களா? மிக எளிதாக அதை வெளியே சொல்லக்கூடிய ஒரு ஃபிசிக்ஸ் லாவை இங்கே கொண்டு வந்து விட்டார்களா? ஒரு படிமமாகவே எனக்கு ஒரு பெரிய சுழியை பார்க்கிறேன். இங்கே துயரங்கள் தான் இருக்குது. இந்த கவிஞர் எழுதக்கூடிய பேசு பொருள் என்று பார்த்தா பெரும்பாலும் துயரங்கள் தனிமை தான். அல்லது இப்படி சொல்லலாம், கவிதை என்பது எந்த காலத்திலேயுமே துயரத்தை தான் எழுத முடியும். கவிதை என்பது எல்லா காலத்திலையும் பிரிவையும் தனிமையும் தான் எழுத முடியும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையுடைய அந்த டெக்ஸ்சரில் மிக பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது தான். நீ என்னதான் வாழ்க்கை எவ்வளோதான் அழகுறாக இருந்தாலும் ஒரு வாழ்க்கை என்பது முதிர்ந்து இல்லாமல் ஆகி போவது தானே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை நோக்கி நகர்வது தானே. ஒரு மனிதனுடைய இருப்பு என்பது இன்மையை நோக்கி கரைந்து கொண்டே இருப்பது தானே. இந்த அல்டிமேட் ரியாலிட்டி இங்கே இருக்கிற வரைக்கும் எப்போதுமே கவிதையில் அந்த துயர், தனிமை, கைவிடப்படுதல் இருந்து கொண்டு தான் இருக்கும். பிரிவு என்பதுதான் யதார்த்தமாக இருக்க முடியும். வாழ்க்கை அதுதான். வாழ்க்கை என்பது அந்த பரிணாமத்தில் ஒவ்வொன்றும் பிரிந்து பிரிந்து பிரிந்தான் போகும். ஒரு பலூனை நீங்கள் ஊதுனீங்கன்னா அதில் ஒவ்வொரு புள்ளியும் ஒன்றை விட்டு ஒன்று விலகித்தான் செல்ல முடியும். அந்த யதார்த்தத்தை பார்க்கக்கூடிய கோணத்தில் ஒரு பிரபஞ்சத்தன்மை உள்ள வரும்போது, அதனுடைய எப்போதும் போல இன்னெவிட்டபிலிட்டியை உள்ளே பார்க்கும்போது, ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது, அல்லது என்ன சொல்லும்போது டோட்டல் பிக்சரை பார்க்கும்போது, இந்த தனிமை அளிக்கக்கூடிய தனிப்பட்ட துயரம், ஒரு தனி மனிதன் மட்டுமே உணரக்கூடிய கடும் எடை இல்லாமல் ஆகிவிடுகிறது. வேறொன்று சாத்தியமாகிறது. அதை பார்த்து ஒரு சிரிப்பை சிரிக்க முடியுது. ஒரு ஒரு மிக எளிமையாக அதை கடந்து போகக்கூடிய ஒரு வழியை, ஒரு சுழற்சியை இந்த கவிஞன் கண்டடைய முடிகிறது. நான் இசையோட கவிதைகளை பார்ப்பேன். பகலில் பலர் வந்து அவர் வேடிக்கையாக கவிதைகள் எழுதக்கூடியவர் நினைப்பார். ஆனால் நான் இவரோட பார்த்தேன், ஒரு கவிதை கூட பாசிட்டிவான கவிதை கிடையாது. ஒரு கவிதை கூட வாழ்க்கையுடைய இயல்பான நல்ல விஷயம் சொல்லக்கூடிய கவிதை கிடையாது. எல்லாமே வாழ்க்கையுடைய எதிர்மறைத்தன்மையை தான் சொல்லக்கூடியது. துயரங்கள், சாலையில் கைவிடப்பட்டவர்கள், தன்னை பார்த்து ஒருவன் கூட சிரிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அடைந்த மனிதர்கள், இவர் தான் அவர் எழுதுறார். ஆனால் அந்த மொத்த கவிதையுமே ஒரு புன்னகையால் ஒளியுறவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தேக்க நிலையிலிருந்து ஒரு இனிய சுழற்சி அது அடைஞ்சிருக்கு. அந்த டைனமிசம் தான் தமிழ் கவிதையில் கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான மாற்றம் என்று நான் நினைக்கிறேன். இந்த கவிதைகளை படிக்கும்போது சாதாரணமாக ஏதோ ஒரு தருணத்திலாவது என்னை போன்ற உரைநடை ஆசிரியன் உணரக்கூடிய ஒன்று உண்டு. இந்த உறவு, பிரிவு போன்ற விஷயங்களை இவங்க எழுதும்போது உண்மையிலேயே இந்த விஷயங்களுக்கு இவ்வளவு கவித்துவம் வாழ்க்கையில் இருக்கிறதா என்ன? இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பிரிவு அனுபவம் இருக்கும், இங்கே எல்லாருக்குமே ஒரு அவமான அனுபவம் இருக்கும், இழப்பு அனுபவம் இருக்கும், வாழ்க்கையோட துயரம் இருக்கும். அது எதுலேயுமே அந்த கவித்துவம் எல்லாம் இல்லை. அது அது வேறொன்றாகத்தான் இருக்குது. ஒரு ரேசர் பேருடைய ஈவிரக்கமற்ற கூர்மையோட தான் வாழ்க்கையோட நிஜ அனுபவங்கள் இருக்குது. அது எந்த சொற்களாலும் எந்த கற்பனையாலும் மழுங்கி செய்யப்பட முடியாது, மழுங்கிவிட முடியாது. ஆனால் இந்த கவிதைகளில் அந்த ஒரு இனிய மயக்கம் வழியாக ஏறந்தோ நிகழ்ந்து ஒரு துயரத்தை நாம் ரசிக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் சுந்தரராமசாமி ஒரு கட்டுரையில் சொல்கிறார், திருப்பி போடப்பட்ட சட்டம் மாதிரி ஜேபி உள்ளே இருக்கும் அப்படிங்கிறார். இது துயரம் தான், ஆனால் திருப்பி போடப்பட்டிருக்கு, வேறு ஒன்று அது ஆகிவிட்டிருக்கு. இதை வந்து நான் இப்படி சொல்வேன், ஒரு ஈவிரக்கமற்ற அனுபவம் என்பது, ஈவிரக்கம் இல்லாத ஒரு அனுபவம் என்பது அதனுடைய அளவு காரணமாக தான் அந்த இரக்கமற்ற தன்மை அடைகிறது.
ஒரு துளி மேஜை நீரிலே ஒரு எறும்பு மூழ்கி சாக முடியும். அந்த அளவு காரணமாக அந்த துளி அவருக்கு இரக்கமற்ற பெருவெள்ளமாக இருக்குது. அந்த டேபிளில் உட்காந்து அதை பார்த்துட்டு இருக்க நமக்கு அதன் அளவு காரணமாக சின்னதாகிடுது. இந்த இரக்கமற்ற தன்மை, இந்த அளவை கவிஞர்களுக்கு சற்று பெருசாக்குறாங்க. அல்லது இப்படி சொல்லலாம், ஒரு தனி அனுபவத்தை ஏதோ வகையில் அவங்க அந்த பிரபஞ்ச அனுபவத்தோடு இணைத்து ஒரு வெல்டிங்கை செய்கிறாங்க. வெல்டிங் பற்றி அதே வேணா ஒரு படிமமாக மாற்றலாம். வெல்டிங் என்ன மாதிரி துறைகள் இருந்தவங்களுக்கு தெரியும். இரண்டு உலோகப்பட்டைகளை இணைத்து உருக்கி ஒட்டுவது. அதை ஒரு எக்ஸ்பர்ட் செய்ய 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 அந்த வெல்டிங் வடு சின்னதாகி கொண்டே போகும். ஒரு அமைச்சூர் செஞ்சாங்கன்னா அந்த வெல்டிங்கோட வடு ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த வெல்டிங் வடு எவ்வளோ அதை தேய்ச்சி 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 பாலிஷ் ஆக்கும். ஆனால் எவ்வளவு தேய்ச்சாலும் வெல்டிங் வடு இருக்கும். வெல்டிங்குடைய வடு இல்லாமல் வெல்டிங்கே பண்ண முடியாது. அப்போ இந்த பிரபஞ்ச அனுபவத்தையும் இந்த தனி அனுபவத்தையும் இந்த ஈவிரக்கமற்ற சிறு அனுபவத்தையும் இது எல்லாத்தையும் கடந்த பேரனுபவமாகிய பிரபஞ்ச உணர்வையும் ஏதோ வகையில் சொற்கள் வழியாக, படிமங்கள் வழியாக, ஒரு கற்பனை தாவல் வழியாக, ஏதோ ஒரு மேஜிக் வழியாக தொடர்ந்து வெல்டு பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க இருக்கிறாங்க. அந்த நைசிட்டிஸ் எந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு வடு சின்னதாகி இது நல்லா தான் இருக்கோ என்று தோன்ற அளவுக்கு, அல்லது இந்த இடத்துல ஒரு வெல்டு வடு வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் என்று தோன்ற அளவுக்கு அந்த அந்த நைசிட்டிஸ் கிரியேட் ஆகிருக்கு. அண்மை காலத்தில் உள்ள கவிதைகள் அந்த மென்மையான அந்த நைசிட்டிஸ், அந்த மென்மையான தருணத்தை நோக்கி செல்கிறது. ஒரு கட்டத்தில் அண்மையில் இசை கவிதையிலையோ அல்லது VN சூர்யாவுடைய சிறந்த கவிதைகள்லையோ ஒரு மயிரிழையுடைய விரிசல் அளவுக்கு அந்த வடு இருக்கிற அளவுக்கு அந்த வெல்டிங் நடந்திருக்கிறது. அதுதான் அந்த இனிமையை நமக்கு தோற்றமளிக்க செய்கிறதுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு கதை எழுதியிருப்பேன், குருவி என்ற ஒரு கதை. அதில் இந்த வெல்டிங் விஷயம் வரும். அது நாங்கள் வந்து சோல்டரிங் பண்ணுறது சொல்லுவோம். ரெண்டு ஒயரை வந்து இணைத்து அதில் ஒரு சொட்டு இதை விடு ஈயத்தை விடுவோம். அப்போ தான் அது இணையும். அது எப்போவுமே பார்க்க வந்து ஆக்வர்டாக தான் இருக்கும். ஆனால் அதில் வரக்கூடிய கலைஞன் அந்த ஒவ்வொரு சொட்டையும் மிக சரியாக விட்டு ஒரு மலர் மாதிரி அதை ஆக்கிரும். அந்த வெல்டிங் ஜாயின்ஸ் எல்லாமே பார்த்தா ஒரு பூத்த மலர் போல அதை ஆக்குவோம். அப்படி அது சாத்தியம்தான். அந்த இணைவு வந்து ஒரு அழகாகவும் தன்னளவில் ஒரு மலராகவும் அது மாற முடியும். அந்த அனுபவத்தை தான் அண்மையில் இந்த கவிதைகள் வழியாக நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். இந்த உலகம் ஒரு கை, நமது காதல் இன்னொரு கை, இதோ கரங்குவித்தல் ஒரு பிரார்த்தனை என்று ஒரு கவிதையில் சொல்கிறேன். இந்த உலகம் ஒரு கை, நமது காதல் இன்னொரு கை, இதோ கரங்குவித்த ஒரு பிரார்த்தனை என்று ஒரு வரி வருகிறது. அந்த இணைவைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த கவிதைகளை வந்து அடையும் போது இவருடைய கவிதைகள் வழியாக ஒரு பயணம் இருக்கிறது. அது இங்கே வெவ்வேறு வகையிலே மோகனரங்கனும் மதாரும் குறிப்பிட்டார்கள்.
ஒன்று, அவருடைய தனி அனுபவத்திலிருந்து அவருக்கு கிடைத்த மொழியிலிருந்து அவர் செய்யக்கூடிய ஒரு பயணம் அவருக்கு இருக்கிறது. அதை ஏதோ வகையில் அவர் வந்து அதை பட்ட தீட்டிக்க முயற்சி செய்கிறார். இப்படி தான் நான் அதுக்கும் ஒரு படிமம் தான் சொல்லுவேன். ஒன்றை பாலிஷ் ஆக்குறதுக்கு சொரசொரப்பான ஒன்றில் போட்டு உரசுற மாதிரி தன்னுடைய மொழியை பாலிஷ் பண்ணுறதுக்கு அவர் மொழிபெயர்ப்பு பண்ணுறாரோ என்று தோன்றுகிறது. அவருடைய மொழிபெயர்ப்புகள் நாம் படிக்கிறது உண்டு. அந்த மொழிபெயர்ப்புகள் எல்லாமே பயிற்சி நோட்டுகள் மாதிரி தான் இருக்குது. எதுலேயுமே கவிதையுடைய மொழி அமையவே இல்லை. ஆங்கிலத்திலேருந்து அவர் மொழிபெயர்க்கிறார். ஆங்கிலத்திலேருந்து கவிதை மொழிபெயர்க்கிற மிகப்பெரிய சிக்கல் என்றால், ஆங்கிலத்திலேருந்து கவிதையை மொழிபெயர்க்கும் போது நீங்கள் கவிதையை மொழிபெயர்க்கலை, இன்னொரு மொழியுடைய டிக்ஷனை, இன்னொரு மொழியுடைய சொல்லாட்சியை மொழிபெயர்க்கிறீங்க. அது தமிழ் அல்ல, அது முற்றிலும் வேறொரு மொழி. அந்த மொழியுடைய சொல் இணைவுகளே வேறு, அந்த மொழியுடைய குறிப்புணர்த்தல் முறைமே வேறு. நீங்கள் அதை நோக்கி உங்கள் மொழியை கொண்டு போக கொண்டு போக தமிழுக்கான மொழி அழகை நீங்கள் இழப்பீங்க. அதிகமாக மொழிபெயர்த்தவர்கள் தன்னுடைய மொழி அழகை இழந்தது தான் தமிழை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தானா குமாரசாமி பெரிய மொழிபெயர்ப்பாளர். அவர் அசல் கவிதை கதைகளை படித்தா கூட எங்கேருந்து மொழிபெயர்த்திருக்காருன்னு கீழே பார்ப்போம். இது ஒரு சாதாரண நிகழக்கூடிய ஒன்று. கவிதை மொழிபெயர்ப்பில் தமிழில் பார்த்தீங்கன்னா பாரதியாரிலிருந்து எல்லாருமே அந்த மொழிபெயர்ப்பை முயற்சி செய்து பார்த்துருக்குறாங்க. எல்லா கவிஞர்களும் மொழிபெயர்த்திருக்கார். சுந்தரராமசாமி மொழிபெயர்த்திருக்கிறார், பிரமிள் மொழிபெயர்த்திருக்கிறாரான்னு எனக்கு தெரியவில்லை, மொழிபெயர்த்திருக்கிறார்னு நினைக்கிறேன். பெரும்பாலானோர் மொழிபெயர்த்து பார்த்துருக்கிறார். ஏன் மொழிபெயர்ப்பு பார்க்குறாங்கன்னா, ஒன்று, இங்கே இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மொழியே, தமிழ் மொழியுடைய சாத்தியங்களை இந்த மொழிபெயர்ப்பு வழியாக கூடுதலாக்கி கொள்ள முடியுமா என்று பார்க்குறாங்க. ஆங்கிலம் வேறொரு மொழி, வேறொரு அறிவுத்தளம் கொண்ட மொழி, ஒரு வகையில் நம்மை விட பல வகையில் செறிவான மேம்பட்ட ஒரு மொழி. அந்த மொழியிலிருந்து ஒன்றை மொழிபெயர்க்கும் போது நம்முடைய சொந்த மொழியுடைய சாத்தியங்கள் சற்று கூடுகின்றன. நம்முடைய சொந்த மொழியுடைய அழகு சற்று கூட கூடும், அல்லது புதிய வாய்ப்புகள் வருகின்றன. இது வந்து தமிழுடைய மிகச்சிறந்த கவிதை எக்ஸ்பிரஷன்ஸ் சொல்லுவாங்க. கவிதையுடைய வெளிப்பாடுகள் பலதும் ஆங்கிலத்துடைய மொழி அமைப்பில் உருவானவை. நம்முடைய பேச்சிலேயே ஆங்கிலத்துடைய மொழி அமைப்பில் தான் பல சொற்றொடர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா செய்தி வழியாக, மொழிபெயர்ப்பு வழியாக நம்முடைய மொழி மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே ஆங்கிலத்தை நாம் தவிர்க்க முடியாது. ஆனால் எந்த இடத்துல ஆங்கிலத்தில் இருந்த அந்த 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 கலவை எந்த இடத்துல நிற்க வேண்டும் என்பது கவிஞனுடைய நுண்ணுணர்வால் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்க வேண்டும். வி.என். சூர்யாவுடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாமே அவருடைய சொந்த மொழியிலிருந்து அவர் வெளியே சென்று செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் அமைந்திருக்கின்றன. அந்த பயிற்சியிலிருந்து திரும்பி தன்னுடைய மொழிக்கு வரும்போது இந்த மொழி, நான் சுட்டி காட்டக்கூடிய இந்த கவிதையில் இருக்கக்கூடிய தாளம், ரிதம் அல்லது இன்னர் மியூசிக், அது ஆங்கிலத்தன்மை அற்றதாக இருக்கிறது, அசலானதாக இருக்கிறது. அது ஒரு காரணத்தால் தான் அவர் தமிழ் முக்கியமான கவிஞர் என்று சொல்லுவார். இந்த மொழிபெயர்ப்பு இதில் வந்திருந்தாருன்னா அந்த கவிதை தன்னுடைய அழகை இழந்திருக்கும் என்று தான் சொல்வேன்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அவருடைய ஆரம்ப கால கவிதைகள், அதன் பிறகு தொடர்ச்சியாக மொழிபெயர்ப்புகள், அந்த மொழிபெயர்ப்பு வழியாக தன்னுடைய சொந்த மொழியை தன்னுடைய சொந்த அழகோடு நிறுத்தி கொண்ட தன்மை, ஆக மூன்று படிநிலைகள் வழியாக அவர் இந்த கவிதைகளை வந்து அடைந்திருக்கிறார். பாரபட்சமின்மையின் பாதை நெடிது, தொலைவோ இனிது, வா நடப்போம், நாம் முடிவின்மையின் பிரஜைகள். இது ஒரு ஆங்கில சொற்றொடர் கிடையாது, இது தமிழுடைய அழகு வெளிப்படக்கூடிய ஒரு ஒரு வரி. இந்த எக்ஸ்பிரஷன்ஸ், இந்த மொழிநடையில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தமிழ்த்தன்மைக்காகத்தான் அவருடைய கவிதைகளை நான் முக்கியமானவையாக நினைக்கிறேன். அந்த இரண்டாம் கட்ட கவிதையில் இருந்த அந்த கனிவும் அந்த இயல்பாக வெளிப்பட வரக்கூடிய இந்த இசைத்தன்மையும் இணைந்து தமிழுடைய முக்கியமான இளம் கவிஞராக அவரை ஆக்கியிருக்கின்றன. அந்த வகையான ஒரு கவிதை உலகம், ஒளி கொண்ட ஒரு உலகத்தில் எல்லாமே வேறொரு வகையான ஒளி கொள்ளுகின்றன. ஒரு ஒளி கொண்ட அறையில் நிழல்கள் வந்து வேற வகையான ஒரு வகையான ஒளியுடைய வேறுபாடாகத்தான் இருக்கும். ஒரு சிவப்பு அறையில் நிழல்கள்லாம் சிவப்பாக தான் இருக்கும். பச்சை கலர் நிறமுள்ள ஒரு வெளிச்சம் உள்ள ஒரு அறையில் நிழல்கள் பச்சையாக தான் இருக்கும். ஆகவே இந்த ஒளியான ஆளான ஒரு அறையில், கவிதை அறையில், இதில் இழப்புகள் துயரங்கள் கூட ஒரு வகையான ஒளி வெளிப்பாடுகளாக இருக்கிறத பார்க்குறேன். உதாரணமாக ஒரு கவிதை, டிஃபன் பாக்ஸை திறக்க முயன்று உயிரிழந்த ஒரு முதியவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க என்று அந்த கவிதை சொல்லுது. டிஃபன் பாக்ஸை திறக்க முயன்று அந்த முயற்சியில் ஒருத்தர் இறந்து போனார். அந்த டிஃபன் பாக்ஸை பார்த்தேன், விளக்க முடியாத ஏதோ ஒன்றின் சக்கரம் போல அது அங்கே கிடந்தது. விளக்க முடியாத ஏதோ ஒன்றுடைய சக்கரம் போல அந்த டிஃபன் பாக்ஸ் அங்கே கிடந்தது என்று சொல்லக்கூடிய அந்த கவிதை இப்படி முடியுது. அன்பே நீ பெரிய கலைஞன், என்ன எளிமை, என்ன பயங்கரம் என்னது கவிதை முடியுது. அந்த அன்பு யாருக்கிட்ட அது சொல்ல அட்ரஸ் பண்ணுறாரு, சாவிடமா தெய்வத்திடமா? ஆனால் அந்த அட்ரஸில் இருக்கக்கூடியது ஒரு இனிமை தான். இந்த கொடூரமான கவிதை, அன்பே நீ பெரிய கலைஞன், என்ன எளிமை, என்ன பயங்கரம் என்று முடியுது. அங்கு நிழல்களும் வண்ணமாகக்கூடிய ஒரு உலகத்தை வி.என். சூர்யாவால், வே.நி. சூர்யாவால் படைக்க முடிந்திருக்கு. ஆகவே அவருடைய உலகம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஒளி தமிழ் கவிதை ஒட்டுமொத்தமாகவே உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கனிவுடைய ஒரு வெளிப்பாடாக அது அமைந்திருப்பது மிகுந்த மனநிறைவை அளிக்கிறது. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.